பெண்கள் கர்ப்பமாக இருக்கும்போது எதை சாப்பிட்டால் நல்லது? விடை உளுந்தங்களி. பெண் விமானிகள் எந்த நாட்டில் அதிகம்? விடை இந்தியா. காய்ச்சலுக்கு ஐஸ்கிரீம் மருந்தாக பயன்படுத்தும் நாடு எது? விடை நெதர்லாந்து. எந்த நாட்டில் 10 வருடங்களுக்கு ஒரு முறை பிறந்தநாள் கொண்டாடுகின்றனர்? விடை சீனா. மனிதன் இறந்த பின் எத்தனை நாட்களில் நகங்கள் கழன்று விழுகின்றன? விடை 3 நாட்கள். உடலுறவுக்கு முன்னால் காபி சாப்பிட்டால் என்னாகும்? விடை உணர்ச்சி பெருகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.